அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி Sri Vinayaka Real Estate சேனலில் பார்க்க போகிறது நாலு ஏக்கர் இருபது சென்ட் செம்மண் பூமி விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். அது மாதிரி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன ஏதுன்னு தெளிவாக தெரியுங்க. பாதியிலே கொஞ்சம் பார்த்துட்டு உடனே ஃபோன் பண்ணி கேட்டுட்ருக்கிறீங்க, தண்ணீர் இருக்கா, கிணறு இருக்கா, ஈபி இருக்கா, என்ன மண் அப்படின்லாம் கேட்டுட்ருக்கிறீங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். நம்ம சில வீடியோக்குள்ளே ரேட்டு சொல்லியிருப்போம், சில வீடியோக்குள்ளே சொல்லாமல் இருப்போம். அதனால் டிஸ்கிரிப்ஷன் மறக்காமல் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும், டீட்டெயிலாக இருக்கும். அதனால் பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, இது வந்து செம்மண் கலந்த மணல் தரையான இடம். மண் நல்ல மண்ணுங்க, விவசாயத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல மாதிரி விவசாயம் வருங்க. பாருங்கள், ஒரே சமமாக இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னாக்கா. பாருங்கள், மண்ணில் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மண் தாங்க. அதனால் செம்மண் தோட்டம் வேணுங்கிறவங்களாம் பாருங்கள். இந்த தோட்டம் வந்து தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. தார் சாலையிலே பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு டு நானூறு அடி அகலம் வரலாங்க. அப்படியே ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு மட்டும் கூட்டு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸோடு இருக்குது. இதில் வந்து ஒருத்தருக்கு கூட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் ரோடு பேஸில் இருக்குங்க, தார் ரோடு பேஸு. பாருங்கள், இதுதான் கிணறு. தண்ணியெலாம் மேலேயே கிடக்குங்க. இதில் வந்து வாய்க்காலில் தண்ணி வந்தாலும் இந்த லேண்டுக்கு வாய்க்கால் தண்ணீர் பாசனம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தண்ணீர் பிரச்சனை இல்லை, அருமையான தண்ணீர். இப்போ கூட முழுவதும் உழவு செய்து நம்ம நெற்பயிர் நாற்று நடுறதுனால நட்டுடலாம். அந்தளவுக்கு நல்ல தண்ணீர் வசதி சூப்பராக சிறப்பாகவும் இருக்குது. பாருங்கள், இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த ஒரே சமமாக தெரியுது இல்லைங்களா, இது எல்லாம் விற்பனையில் உள்ளது. பாருங்கள், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடம் பிடிக்குதுன்னா மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன வீடியோவில் காட்டுறோமோ அதே மாதிரி இருக்குங்க இடம். வேறு இடம்லாம் காமிச்சிட்டு உங்களுக்கு சொல்கிறது கிடையாது. அதனால் என்ன காட்டுறோமோ அதே மாதிரி இடம் இருக்கும். ஓகே, இந்த இடம் நேரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக நாங்கள் அழைச்சிட்டு போய் சைட் விசிட் காட்டுறோம். மற்றபடி இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது கரூர்லேருந்து திருச்சி மெயின் ரோடு, குளித்தலையிலேருந்து நேராக ஐ மணப்பாறை ரோடுங்க. மணப்பாறை ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து கிலோமீட்டர் தொலைவு போனீங்கன்னா ஐயர்மலை பக்கமாக இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. அதனால் நல்ல இடம், குறைந்த விலையிலையும் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா நல்ல தண்ணீர் வசதியோடு பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய விலை விவரம் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் ஒரு ஒரு வீடியோவும் டிஸ்கிரிப்ஷன் மறக்காமல் பாருங்கள்.
மற்றபடி இது வந்து லோ பட்ஜெட்டில் கிடைக்கும். நிறைய பேர் எங்களுக்கு கொஞ்சம் குறைந்த விலையில் அறுபது எழுபது லட்ச ரூபாயில் வேணும்னுலாம் கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள். இது பார்த்துட்டு நேரடியாக ஓனர்கிட்டயே பேசி நல்ல முறையில் ரேட்டெலாம் ஃபைனல் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்ல ரோடு பேஸு நீட்டாக இருக்குது. நல்ல செம்மண் பூமி, அருமையான இடம். பாருங்கள், குறைந்த விலையில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. மற்றபடி இதில் வீடு வசதி எதுவும் கிடையாதுங்க. நம்ம தான் ஏற்பாடு பண்ணிக்கணும். ஏன்னா ரோடு பேஸில் இருக்கிறதுனால நம்ம அழகாக ரோடு ஓரத்துலேயே ஒரு வீடு என்ன வேணால் நம்ம சிம்பிளாக கட்டிக்கலாங்க, பண்ணையாள் வச்சு பார்த்துக்கிற அளவுக்கு. மற்றபடி இடம் நல்லா தெளிவாகவும் ஒரே சமமாகவும் அருமையாக இருக்குது. மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா ஃபோன் பண்ணுங்கள். இல்லை இடம் பார்த்துட்டு இடம் ஓரளவுக்கு எங்களுக்கு பிடிக்குது, நேரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக போய் சைட் விசிட் காட்டுறோம். பார்த்துட்டு ஓனர்கிட்ட டைரெக்டாக உட்கார்ந்து பேசி இந்த ரேட்டு நீட்டாக ஃபைனல் பண்ணி நல்ல முறையால் முடிச்சுக்கலாங்க. மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.